கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் வேதத்தின் ரகசியங்களை பார்க்க கர்த்தர் உதவி செய்வாராக. யோவான் எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 48வது வசனம் இப்படி சொல்லுகிறது. அப்பொழுது இயேசு அவனை நோக்கி, நீங்கள் அடையாளங்களையும் அற்புதங்களையும் காணாவிட்டால் விசுவாசிக்க மாட்டீர்கள். வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது, ஆண்டவரை நான் விசுவாசிக்க வேண்டும் என்றால் இன்னைக்கு அற்புதத்தை பார்க்கணும், அடையாளத்தை பார்க்கணும் என்றுதான் மக்கள் விரும்பி கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, என் வாழ்க்கையில் இதை நீர் செய்வீரே என்றால் நீரே தேவன் என்று நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். என் வாழ்க்கையில் இப்படி ஒரு அற்புதத்தை செய்வீரே என்றால் நான் உம்மை தெய்வமாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். இன்னைக்கு இப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். வசனம் சொல்லுகிறது பாருங்கள், அடையாளங்களையோ அற்புதங்களையோ நீங்கள் காணாமல் வேத வசனத்தின் மூலமாய் அவரை புரிந்து கொள்ளுங்கள். என் வாழ்விலே நான் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு காரணம் அற்புதங்கள் அல்ல, அடையாளங்களும் அல்ல, வேத வசனங்கள். உலகம்தான் வாழ்க்கை என்று ஓடிக்கொண்டிருந்த என்னுடைய வாழ்விலே உனக்காக இயேசு இந்த உலகத்திற்கு வந்த நோக்கம் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக, உன்னுடைய வாழ்விலே அவரால் நீ மீட்கப்பட வேண்டும் என்பதற்காக, அவருடைய இரத்தத்தினால் நீ கழுவப்பட்டு நித்திய ஜீவனுக்கு நீ சொந்தமாக வேண்டும் என்பதற்காக இந்த செய்தி என் வாழ்வை மாற்றியது. ஆண்டவரே, இதெல்லாம் நான் பார்க்கணுன்னா என் கண்ணுக்கு முன்னால் வந்து நில்லும், நான் பிரத்யட்சமாக நான் பார்க்கணும் அப்படி நான் ஒரு நாளும் கேட்டதில்லை. ஜீவனுள்ள வார்த்தை என்னை தலைகீழாக மாற்றியது. வசனம் சொல்லுகிறது, வெறும் அடையாளங்களையும் வெறும் அற்புதங்களையும் காணாவிட்டால் விசுவாசிக்க மாட்டேன். இன்னைக்கு நிறைய கூட்டம் ஆண்டவரை நம்புவதற்கு அடையாளத்தை தேடுறாங்க, அற்புதத்தை தேடுறாங்க. வசனங்களை மட்டுமே நாம் சார்ந்து கொள்வோம். வசனத்தின் மூலமாய் ஆண்டவர் நம்முடைய வாழ்விலே நாம் வாழ்வை பெறுவதற்கு, அவருடைய வார்த்தைகளின் மூலமாய் மீட்பை நாம் பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் உதவி செய்யட்டும். ஏன் இதை சொல்லணும் அவரு? நீ வெறும் அற்புதத்தை தேடி ஓடாத, வெறும் அடையாளத்தை தேடி ஓடாத. ஆண்டவர் எல்லாவற்றையும் தலைகீழாக மாற்றக்கூடியவர். வெறும் அற்புதத்தை நம்பி, வெறும் அடையாளத்தை நம்பி, அவர் உண்மை உள்ளவர், அவர் ஜீவன் உள்ளவர், அவர்தான் தேவன், அவர்தான் தேவன் என்று நிரூபிப்பதற்கு எந்த அடையாளம் தேவையில்லை, எந்த அற்புதம் தேவையில்லை, அவர்தான் தேவன் அப்படிங்கிற உறுதியான எண்ணங்கள் நமக்குள்ள இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதவசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. ஆண்டவரே, எங்கள் வாழ்விலே நாங்கள் அற்புதங்களையோ அடையாளங்களையோ நாடி ஓடாதபடி எங்களை காத்துக்கணும்னு சொல்லி நம்ம கேட்க வேண்டியது அவசியம். நல்ல ஆண்டவரே, எங்கள் வாழ்விலே நீர்தான் தேவன் அப்படிங்கிறத அடையாளத்தின் மூலமாகவோ அற்புதத்தின் மூலமாகவோ அல்ல, அதை நாங்கள் முழுமையாக வசனத்தின் மூலமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை எங்களுக்கு தாரும். உம்முடைய அடையாளத்தை பார்க்கலன்னா விசுவாசிக்க மாட்டீங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க. இதெல்லாம் நாங்கள் எச்சரிப்பாக இருக்கிறது. கவனத்தோடு உம்மை சேவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.